அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல வடலூர் வள்ளலார் தைப்பூச ஜோதி தரிசனம் எப்பொழுது நடைபெறுதுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வடலூர்ல அருட்பிரகாச வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில வருடம்தோறும் தை மாதம் பூச நட்சத்திரத்துல தைப்பூச ஜோதி தரிசனம் மிகவும் சிறப்பாக நடைபெறும். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடத்துல தைப்பூச ஜோதி தரிசனத்திற்கான கொடியேற்றம் பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதியன்று நடைபெற உள்ளது. பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி தைப்பூச தினத்தன்று தைப்பூச ஜோதி தரிசனம் நடைபெற உள்ளது. அதாவது பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வள்ளலார் சித்தி பெற்ற மேட்டுக்குப்பத்தில் திரு அறை தரிசனமும் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி அன்று தைப்பூச ஜோதி தரிசனம் நடைபெற உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான வடலூர் மாத பூச நாட்கள் பற்றின குறிப்பு நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.